நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூற்றி பதினைந்து அதனுடைய பனிரெண்டாவது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் உங்களை தம்முடைய நினைவிலே வைத்திருக்கிறார். நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிற ஜபங்கள், உங்களுடைய பிரயாசங்கள், ஆண்டவர் மேலே நீங்கள் வைத்த நம்பிக்கை, ஆண்டவர் மேலே நீங்கள் வைத்த விசுவாசம் உங்களை ஆசீர்வதிக்க போகிறது. அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம். நான் உனக்கு இதை செய்வேன், நான் உனக்கு இப்படி செய்வேன், உன் பிள்ளைகளுக்கு நான் உதவி செய்வேன். இந்த வாக்குகள் எல்லாம் இன்றைக்கு மறந்து மாறி போயிருக்கலாம். ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன். அவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். உங்க கஷ்டங்களை அவர் நினைவு கூறுகிறார். நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற நெருக்கங்களை அவர் நினைவு கூறுகிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற பிரச்சனைகளை அவர் நினைவு கூறுகிறார். நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசம் வீணாய் போவதே இல்லை. நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் உங்களை வாழ்க்கையிலே உயர்த்த போகிறார். உயர்ந்த இடத்திலே நீங்கள் அமரும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இந்த நெருக்கம், கஷ்டம், பாடு எல்லாம் உங்களை விட்டு மாறி ஒரு உயர்வு, ஒரு மேன்மை, ஒரு கனம் உங்களுக்கு உண்டாகும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அவரை போல யாரும் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. அவர் உங்கள் மேல் அக்கறை உள்ள தேவன், உங்க சூழ்நிலைகளை பார்க்கிற தேவன். இன்றைக்கு நீங்கள் இப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் நாளைக்கு உங்க சூழ்நிலைமையே மாற்றி உங்க தலையை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துகிற தகப்பனாயிருக்கிறார். எதை நினைத்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். உங்க தொழில் ஆசீர்வதிக்க போறார். உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிக்க போறார். உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உங்களை வாழ வைப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆசீர்வதிக்கிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆசீர்வாதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? இன்றைக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராதா? இன்றைக்கு எனக்கு ஒரு மேன்மை வராதா? இன்றைக்கு எனக்கு ஒரு வழியை கர்த்தர் திறக்க மாட்டாரா? எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.